வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போது மார்ச் மாதம் துவங்கினதுலேருந்து மரத்துலலாம் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குது. மாமரத்தில், அதுக்கப்புறம் வாட்டர் ஆப்பிள் மரத்தில், அவக்காடோ மரத்தில், பேஷன் ஃப்ரூட் மரத்தில், அந்த மாதிரி பழங்கள் வர்றதுக்கு ரெடி ஆகிட்டுருக்குது. எல்லா மரத்துலேயும் பூ பூத்துருக்குது, பிஞ்சு வந்திருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் மே மாதம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பழத்தோட்டமாக ஆகிடும். எங்கே பார்த்தாலும் பழங்கள் கொட்டி கிடக்கும், கீழெல்லாம் விழுந்து கிடக்கும். அப்படியே மாம்பழம்லாம் அப்படி பார்த்துட்டு அலட்சியமாக போயிட்டுருப்போம். அந்த அளவுக்கு பழங்கள் இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு மரத்துலேயும் பிஞ்சு இப்போ தான் எட்டி பார்க்குது. கூடிய சீக்கிரத்தில் நல்ல பழங்கள்லாம் சாப்பிடலாம். மே மாதம் வந்தாலே பழத்தோட்டமாக மாறிடும். வீட்டை விட்டு வெளியே வந்தாலே போதும், கை கெட்டின தூரம் பழங்கள் தான். இது பார்த்திங்கன்னா ரோஸ் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள்னு சொல்கிறாங்கள்ல, அந்த பழம் ஜம்புக்காயின்னு சொல்லுவாங்க. இங்கே இங்கே பாருங்கள், பிஞ்சு வந்திருக்குது. இதோட பூ வந்து அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும், ஃபெதர் மாதிரி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பூ. இந்த மாதிரி மரத்து ஃபுல்லாக வந்து அப்படியே காய் காய்ச்சி ஃபுல்லாக இருக்கும். பேஷன் ஃப்ரூட் கொடி பாருங்கள், இதுலேயும் பூ வந்திருக்குது. புது கொடியாக மாறிடுச்சு. அப்படியே பழைய இலலாம் கொட்டிட்டு புத்தம் புதிய கொடியாக வந்திருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த பூ மொட்டு இருக்குது. இனிமேல் பேஷன் பெரிய பெரிய பழம் வரும். சந்தோஷம் மக்களே.
இன்னைக்கு திரும்ப இன்குபேட்டர் செட் பண்ணி அடுத்த செட் முட்டை வைக்க போகிறோம். பத்தொம்போது வாத்து முட்டை இருக்குது, அப்புறம் சண்டை கோழி முட்டை கொஞ்சம் இருக்குது, மற்றது நாட்டுக்கோழி முட்டை. இங்கே முட்டையை இது வந்து எதுக்கு செட் பண்ணுறாங்கன்னா, இதுக்கு மேலே முட்டையை அடுக்குனாங்கன்னா அப்படியே ரோல் ஆகிட்டே இருக்கும். இது வந்து இன்குபேட்டர் ஆன் பண்ண உடனே முட்டை வச்சதுக்கு அப்புறம் இப்படி இப்படி ஷேக் பண்ணிட்டே இருக்கும். இந்த இப்படி இப்படி இப்படி. ஏன்னா முட்டை ஒரே இடத்துல நிற்க கூடாது, எல்லா பக்கமும் அது இதுவாகும். இது எல்லாமே வாத்து முட்டை.
இது வந்து சண்டை கோழி முட்டையும் இருக்குது. அதுக்கு அடையாளத்துக்கு சாசான்னு போட்டு வச்சிருக்கிறோம். மற்றதெல்லாம் நாட்டுக்கோழி முட்டை. எல்லாமே நம்ம தோட்டத்துல பாக்குறீங்கன்னா அதுங்க போட்ட முட்டை தான். வாத்துக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும் பொரிக்கிறதுக்கு. இதுக்கு வந்து நாட்டுக்கோழிக்கு இருபத்தோரு நாள், இதுக்கு வந்து இருபத்தெட்டு நாள். இன்னைக்கு டேட் வந்து நைன்டீன்த் நைன்டீன்த் வைக்கிறோம். கணக்கு பண்ணிக்கோங்க, இருபத்தெட்டு நாள் வாத்து முட்டை.
எப்படி இருந்தாலும் நமக்கு கோழி முட்டை அதுக்கு முன்னாடி இருபத்தோரு நாள் வெளியில வந்துடும்.
இருபத்தி ஒண்ணுல அது வந்துடும்.
ஆமா.
இப்போ முக்கியமான விஷயம் தண்ணி ஊற்றணும் இதுக்கு. அப்போதான் அந்த டெம்பரேச்சர் கரெக்டாக செட் ஆகும். அதில் மாய்ஸ்சர்.
மாய்ஸ்சர் மாய்ஸ்சர்
இன்குபேட்டரில் முட்டையை வச்சுட்டு அப்படியே தோட்டத்துக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நூக்கல் பிஞ்சு வந்திருக்குது. எல்லா செடியிலையும் இப்போ தான் குட்டி குட்டியாக வருது.
எல்லாம் குட்டி குட்டியாக வருது.
கொஞ்ச நாளில் நல்லா பிஞ்சு நூக்கல் எடுத்து சூப்பராக நம்ம சமைக்கலாம்.
பீட்ரூட் தான் ரொம்ப ஸ்லோ.
காலிஃப்ளவர் இன்னும் வரல. இலை தான் நல்லா பெருசு பெருசாக வந்திருக்குதே தவிர இன்னும் பூ வரவே இல்லை. நல்ல நூக்கல் இருக்குது.
சோள செடி மேலே இந்த பூ வந்துச்சு பாருங்க. இன்னும் கொஞ்ச நாளில் சைட்லேயும் அது இது வந்துடும், காய் வந்துடும். டைம் சரி. இப்போ இப்போ தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை வந்து பார்த்தோன்னா பன்னி வந்து அடிச்சுட்டு போயிடுது. அதுதான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது பன்னி பிரச்சனை தான் பெரும் பிரச்சனை, பன்னி கூட்ட பிரச்சனை.
லெமன் இருக்குதான்னு பார்ப்போமா? பெருசு. இந்த கூடையை எங்க வைக்கிறேன்? இங்க பாருங்க, நல்ல வாசனையா இருக்குது.
பூ இருக்குது, பிஞ்சு பாருங்களேன். இந்த பூல இருந்து எப்படி குட்டி பிஞ்சு, இது நல்லா பெருசா இருக்குது. இன்னும் மஞ்சள் கலர் வந்தா எடுத்துடலாம். பால் பாட்டில் மாதிரி இது.
அது எவ்வளோ நாள் அவங்க ரெடியாக எடுத்துக்கணும்?
இன்னும் மஞ்சள் வந்தா லைட்டா எடுத்துடலாம்.
இன்னும் ஒரு ஒன் வீக்கில் எடுத்துக்கலாம். அதை அது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
ஆமா,
ஒரு காய் ஒரு அரை கிலோ இருக்குமா?
ஆமா,
இன்றைக்கி சமையலுக்கு வந்து இன்சுலின் கீரை எடுக்க போகிறேன். இந்த கீரை வந்து ரொம்ப நல்லது. சுகர்காரங்க வந்து டெய்லி ஒரே ஒரு இலையை எடுத்து கழுவிட்டு நல்லா மென்று விழுங்கணும். அப்படியே தொண்டையோடு அப்படியே ஒட்டி உள்ளே போகிற மாதிரி அப்படி சாப்பிட்டுட்டு வந்தோன்னா சுகர் கண்ட்ரோலில் இருக்கும். இது வந்து பச்சை சம்பல் செய்வாங்க இங்கே. அதுக்கு தான் நான் நல்லா எலசாக இருக்கிற கீரையாக பறிக்கிறேன். கொஞ்சம் பெருசாக இருக்கிறது பறித்தா ஒரு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் பெப்பர் போட்டு லைம் பிழிஞ்சி தக்காளியெல்லாம் குட்டி குட்டியாக வெட்டி போட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தான் பறிக்கிறேன். பச்சை சம்பல் ஒன்றுமே நீங்கள் சமைக்கவே தேவையில்லை. இதை அப்படியே ஒரு சாலட் மாதிரி சின்னதாக செஞ்சு சாப்பிட்லாம். மழை பெஞ்சதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இலைலாம். இந்த கீரை பேர் வந்து இங்கே தெபுன்னு சொல்லுவாங்க. தெபு நிறைய இடத்துல இது கிடைக்கும் இங்கே ஸ்ரீலங்காவில்.
கொஞ்சம் போதும். இது அப்படியே பச்சை சம்பல் தான் செய்வாங்க. இது வந்து சுகர் இருந்தா டெய்லி இது ஒரு இலையை எடுத்து நல்லா லைட்டா புளிக்கிற மாதிரி இருக்கு, நல்லா மென்று அப்படி உள்ள அனுப்பணும். நல்லா மென்று மென்று டெய்லி ஒன்று தான். பீன்ஸ் கொஞ்சம் முத்துது, அதனால எடுத்துடலாம். இங்க பாருங்க, கொஞ்சம் உள்ளுக்கெல்லாம் அந்த சீட் மாதிரி தெரியுது.
இந்த
இப்படிதான் ஆரம்பிக்கும்.
ஓனர்
நான் வந்து பரப்பி பரப்பின்னு நல்லா
இது மருந்து அடிக்காம இருக்குது.
மருந்து ம்
மருந்து அடித்தோம்னா அதெல்லாம் பிரச்சனை இருக்காது. மருந்து அடிக்கக்கூடாது முடிவு பண்ணியிருக்கோம் நம்ம.
அடிக்கலைன்னா இதுதான் பிரச்சனை.
ம். அதுவே அதுவே அப்புறம் பிச்சு போட்டுடலாம், அதை ஒதுக்கி ஒதுக்கிடலாம் அதை.
நம்ம
ரெண்டு கொடி சாஞ்சிச்சு மழையில. காய் இருக்குது ஆனால் இல்லை. இது வேஸ்ட், வேர் அறந்துச்சு.
இது நல்லா அமுக்கி விடுப்பா.
மரத்தையே கொன்றுமா, அதனால இதை பார்க்கும் போது எடுத்துடணும். மரத்தை அப்படியே பார்க்க அழகா இருக்குது, ஆனா அவ்வளவும் நல்லது இல்லை. இங்க பாருங்க, ஜடை பின்னுற மாதிரி. இதையும் எடுத்துடலாம்.
உள்ளே ஒரு அடைக்கோழி இருக்குது. முட்டை வச்சு ஒரு பேரலில் ஒளிச்சு உக்காந்துருக்குது. இல்லைன்னா மற்ற கோழியெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் அதுக்கு ஒரு தனியாக ஒரு இடம் கொடுத்துருக்குறோம். நல்ல கோவக்கார கோழி இது. கையை உள்ளே போட்டோன்னா ஒரே கொத்து கொத்திரும். ஒரு முட்டையை மட்டும் உடச்சிச்சு. தள்ளி உட்கார வச்சுருக்குறோம். கொஞ்சம் முட்டையை பார்க்கலான்னு. எட்டு முட்டை வச்சுருக்கு. நல்லா பாதுகாக்குது. ஆனால் கோவமாக இருக்கும். கையை உள்ளே போட்டோன்னா ஒரே கொத்து கொத்தும்.
இந்த வாத்து தான் எல்லா குட்டியும் போய் ஈரம் பண்ணிட்டாரு.
பார்க்கலாம் எத்தனை கோழி குஞ்சு வருதுன்னு. இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்துடும். பார்ப்போம். இப்போ நான் எங்கே போகிறேன்னா, வாழை மரம் நிறைய இருக்குது. அங்கங்கே வாழைக்கூட்டம் இருக்குது. அதில் வந்து வாழைத்தாறு நிறைய இருக்குது. எப்போ வெட்டலாம், முத்தி இருக்குதா என்னான்னு செக் பண்ணிட்டு வந்துடலாம். எத்தனை வாழைத்தாறு ரெடியாக இருக்குது, நாளைக்கு வெட்டலாமான்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ இங்கே இருக்கிறது வந்து பச்சை வாழைப்பழம் பெருசு. இங்கே ஸ்ரீலங்காவில் வந்து அம்பன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்ரீலங்காவில் ரொம்ப ட்ரெடிஷ்னலான பழம் இது. இந்த மக்கள் வந்து எல்லா ஃபெஸ்டிவலுக்கு முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் இந்த பழத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய பழமாக வரும். ஒரு பழத்தை ஒரு ஆள் சாப்பிட முடியாது, ரெண்டு பேர் சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். வாழை மரமே அவ்வளோ ஹைட்டாக வரும். தார் பெருசாக இருக்கும். வெட்டும் போது பார்க்கலாம், அவ்வளோ
ரெண்டு தார் தான் இருக்கு, ரெண்டு
ம்.
செழிப்பாக வரும்.
சீட்டு.
மூணாவது
நான் கவுண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன் நடுவு நடுவில் எத்தனை வருதுன்னு பார்க்கலாம் கடைசியாக.
மொத்தம் மூணு பார்த்தோம். இப்போ ஞாபகம் இருக்கட்டும். வேணாம் வேணாம், அங்க போகக்கூடாது சொல்லுது, சண்டை நடக்குதான். இங்க பாருங்க, பட்டர் ஃப்ரூட் இஞ்சி எவ்வளவு விழுந்து கிடக்குது. அவக்காடோ இப்படிதான் மழையில எல்லாமே கொட்டிடும். வாங்க வாழைத்தார் இது இது வந்து நம்பர் ஃபோர். அங்க மூணு பார்த்தோம், இது நாலு. தெரியுதா? அது நம்பர் ஃபைவ்.
இப்போ வரைக்கும் நம்ம அஞ்சு தாறு பார்த்தாச்சு, இன்னும் நிறைய இருக்குது.
குருவி அணில் கிளி எப்படி குடஞ்சி சாப்பிட்டுருக்காங்க பாருங்க. இது சின்ன பழம், அதனால பரவாயில்ல. பெருசா இருந்தா நம்ம தேக்கு மரம் அங்கங்க வச்சிருக்கிறோம் தோட்டத்துல. இதோட இலைய பாருங்க, சைஸ் எவ்வளவு பெருசு. இதுல வந்து நம்ம எங்கேயாவது வெளியே போனா சாப்பாடுலாம் கட்டிட்டு போலாம். இங்க பாருங்க எப்படி இருக்குது இலை சைஸ், நல்லா வாசனையா இருக்கும். இதுல வந்து நம்ம அந்த கட்டு சோறுலாம் கட்டி எடுத்துட்டு போனா நல்லா வாசனையா இருக்கும் இந்த இலை.
வழக்கம் போல் பப்பாயா பறிக்கிறதுக்கு மரத்தில் இந்த தம்பி ஏறுறாரு. எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இது பப்பாயா மரம் மாதிரியா இருக்குது, தென்னை மரம் மாதிரி இருக்குது. அவ்வளோ ஹைட்டில் இருந்தால் குச்சி போட்டு கூட நம்மளால் எடுக்க முடியல, ஒருத்தர் ஏறி தான் எடுக்கணும். எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழம். கீழே என்னோடய ஹஸ்பண்ட் நிற்கிறாரு. இந்த தம்பி பறித்து போட போட பிடிச்சி வச்சுருவாங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இந்த மரம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்த பப்பாயா மரம் வந்து கொஞ்சம் ஹைட்டு கம்மி தான், அதில் வந்து நான் பிடிச்சி வைக்க போகிறேன்.
கரெக்டா போடுங்க.
மெதுவா மெதுவாக போடுறா, அவசரப்படாத, இரு, ரெடியான போடு.
மூச்சு விட கூட டைம் விட மாட்டோம். ம் ம்
அதுக்கு மேல இருக்குது.
எந்த போட்டு இருக்கு பாரு. அது அதுக்கு பக்கத்தில் இருக்குது.
அது அதான்.
ஆ.
இது என்ன வண்டுன்னு தெரியல. இது ரெண்டு வண்டு இருக்கு. மீட்டிங்.
நம்ம தோட்டத்தின் அறுவடை மொத்தமாக எடுத்த மட்டும் இதை வெட்டலாம். அது ஒரு மரத்துது நீட்டா இருக்குது, ஒரு மரத்துது குண்டு.
அது நான் கீழே தேக்கலையில வச்சிருக்கத
ஆ தேயிலை.
தேக்கியலை.
ஆ இது இது தேக்கு தேக்கு.
தேக்கையில.
ம்
இங்க பாரு.
இன்னைக்கு வெட்டின பழமா அது? இன்னைக்கு பறிச்சதா?
ம் நல்லா இனிப்பா இருக்கு. ம்
என்ன அரை காயா அது? ஏன் அப்படி கியூப் கியூபாக வெட்டியிருக்கு?
அதாவது ரொம்ப பழுக்கல, கரெக்டா பழுத்துருக்குது.
ஆ ஆ
நல்லா இருக்கும் சாப்பிட.
நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னால் சாப்பிட்டாலும் வேடிக்கை தான் இருக்கும். சாப்பாடு சாப்பிட முடியாது.
ம் ஆ பார்த்து சாப்பிடாம இருக்க முடியலையா?
நல்ல டேஸ்டா இருக்கு.
நல்லா இனிப்பா இருக்குது.
ம்.
சரி சரி, நானும் சாப்பிட்டு தான் சாப்பிடுவேன்.
இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எப்படி கிடைக்குது நம்ம?
பரு பறிச்சு அரை மணி நேரம் கூட இல்லையா?
ம்.
சைஸ்ல ஒன்று இருக்குதா? ஆ அங்கதான் பார்த்து போப்பா மெதுவா. அழுக்கும். ஆ ஜாக்கிரதை. அதுதான் கால் வைக்கும் போது செக் பண்ணிட்டு வை. அம்மாடி இங்க வைக்கிட்டா?
அம்மா இங்கிட்ட.
இங்கிட்டா? நீ பார்த்து பழத்தை எடுக்கிற ஆர்வத்துல கை வலிக்குது. கரெக்டா போய் உருண்டு நிக்குது. கித்துல், கித்துலோட பூ என்ன அது? கூந்தல் பனை. கூந்தல் பனையோட பூ பாருங்க, சாட்டை மாதிரி இருக்குது. இப்படி வச்சு இப்படி அடிக்கலாம் போல. சரி, பழத்தை பாருங்க. மஞ்ச பழம், எக் ஃப்ரூட், எல்லோ சப்போட்டா, கேனிஸ்டர் எல்லாமே நல்லா பெரிய பெரிய பழம்.
கனிஷ்டர் இது என்ன இவ்வளோ பழுக்க வைக்க போறீங்களா?
பழுக்க வைக்கலாம். அப்படியே வச்சுட்டோம்னா பழுத்துரும்.
ம்
அம்மா
ம் அவ்வளோதான்.
கீழே உள்ளே தமிழ் இது.
எல்லாம் பிடிச்சிருக்கு தமிழ்.
அந்த அட்டைப்பெட்டியில் இந்த இலையை வச்சே கட்டிடலாம்.
ம்
ஆனால் அட்டைப்பட்டி நான் நினச்சேன் அந்த கோழி குச்சியில் கட்டிட்டு இது முள்ளு மாதிரி அப்படியே குத்தணும், இட்டுக்கிட்டு எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் முத்தணும். காட்டை தான் மாதிரி இல்லை, காட்டையே.
நல்ல காய், நல்ல காய்.
ம் ம்.
பார்த்து ரொம்ப நாள் கழித்து ரெண்டு பேஷன் ஃப்ரூட். இங்கே ஒரு கொடி இருக்குது, விழுந்துருந்துச்சு. வெட்டலாமா? இப்படி குத்தி தான் வெட்டணும். இதை கையில் குத்திக்க கூடாது. ம் பழுத்து தான் இருக்குது. ஸ்பூன் தாங்க. ம் இங்கே பாருங்க. ம் புளிப்பு, நல்ல புளிப்பு, லைட்டாக ஒரு இனிப்பு, நல்ல ஒரு வாசனை இதில் வரும். நல்ல ஒரு வாசனை, நல்லா இருக்கு.
பழுத்திருந்தா நீ எடுத்து சாப்பிட்ற சரியா?
ம்.
வழக்கம் போல் மணி ரெண்டரை ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் தீனி போடுற டைம். அதுங்களுக்கு எப்படி தான் தெரியுமோ அந்த டைம் வந்தால் ஒரே டென்ஷனாக பதட்டமாக அந்த இடத்துல உலாத்திட்ருக்கோம். யார் பக்கெட் எடுத்துகிட்டு வராங்களோ தீனி பின்னாடியே ஓடுங்க எல்லாம். இப்போ அந்த டைம் ஆயிடுச்சுல, அதனால ஒரே பரபரப்பாக இருக்குதுங்க. தீனியை போட்டாச்சு, எல்லாம் சாப்பிடுதுங்க பாருங்கள். இன்றைக்கி நாள் வந்து இப்படி தான் போச்சு. அந்த குட்டி வாத்து பாருங்கள், அங்கே அதுக்கு தீனி இருக்குது, அங்கேருந்து வந்து இங்கேயும் சாப்பிட்டுட்டு ஓடுது. கொஞ்சம் கீரையும் கட்டிடுவோம், அமலை புல்லும் கீரையும் கட்டிடுவோம், நல்லா சாப்பிடுங்க. அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு மறுபடியும் இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். திரும்பவும் மூணு மணி ஆக ஆக இருட்டிட்டு வருது, மழை வர மாதிரி இருக்குது. Thank you, bye.